Welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர் வெயிலின் தாக்கம் எதிரொலி காரணமாக ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்பட இருந்த பள்ளிகளை மேலும் 3 வாரத்துக்கு தள்ளி வச்சு ஜூன் 17ஆம் தேதி பள்ளிகள் திறக்க போகிறதா சொல்லி ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் ஜூன் 17இல் மீண்டும் பள்ளிகள் திறப்பு. தமிழகத்தில் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்திருந்த நிலையில் தற்போது பள்ளிகள் திறக்கும் தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்திவைப்பு. தமிழகத்தில் ஜூன் 17ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. தமிழகத்தில் 1லிருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குனர் முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தார். இதற்கிடையே வெயிலுடைய தாக்கம் அதிகமாக காணப்படுவதால் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பள்ளிகள் திறக்கும் தேதியை ஜூன் 17ஆம் தேதி வரை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனை போஸ்ட்போன் பண்ணி ஜூன் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகளை திறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை ஆலோசனை செஞ்சு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம், மழையுடைய தாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறையாதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக 17ஆம் தேதி திறக்கப்படும் என்று தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக 38 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றறிக்கை விரைவில் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக் கல்வித்துறை ஊடகத்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10 வந்து கிடையாது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை வந்து போஸ்ட்பான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.